ஆற்றுல தண்ணி ஓடுறதே இல்லை, மண்ணெல்லாம் அள்ளிட்டாங்க, பாறை தான் இருக்குது. இப்போ நான் தமிழர் கட்சியிலேருந்து அனுப்புனாங்க. அவங்களுக்கு 50 கிலோவுக்கு இந்த தம்பி சீமான் MAIN கொடுக்குற மாதிரி திட்டத்தில் நாங்கள் இல்லை.
பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தட்டார்மடம் சகாயசீலன். நம்மளுடைய வலையொலியில இன்னைக்கு ஐயா நம்மாழ்வார் அவர்களின் வழியில் விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, அது நம்முடைய வாழ்க்கை முறை என்பதை அவருடைய வாழ்க்கையில ஒரு விருதுவாக்காக எடுத்துக்கொண்டு அவர் சிறந்த தொலைநோக்கு பார்வையோடு இயற்கை முறையில் வேளாண்மை செய்து வரும் ஐயா அன்பிற்குரிய ஐயா விவசாயி சூச அண்ணாச்சி அவர்களை நாம் இன்றைக்கு நேர்காணல் செய்யவிருக்கிறோம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய வலைவலியில் உங்களுடைய இயற்கை வேளாண்மை குறித்து நேர்காணல் செய்வதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஐயா. உங்களுடைய இந்த எல்லை பகுதியில் தான் பக்கத்தில் தான் நம்பியாறு அதை அந்த இதெல்லாம் இருக்கிறது.
நம்பியார் இருக்குது, அணை இருக்குது.
இந்த இடத்துல நீர் மேலாண்மை வந்து முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி ஐயா இருக்கிறது?
இப்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. 40 அடியில் தண்ணி கிணறு தோண்டினோம்னா வந்துடும். இப்போ 70 அடி தோண்டினா தான் கசிவே வருது. அதனால் போர் தான் போட முடியும்.
அதாவது முன்னால் இருந்த அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாக எத்தனை வருடங்கள் வரைக்கும் நல்ல தண்ணியாக இருந்துச்சு? இன்னைக்கு வந்து அது தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குதா இல்லை கொஞ்சம் உப்பு தண்ணி மாதிரி அந்த மாதிரி இருக்குதா?
இது உப்பு தண்ணியாக மாறி ஆற்றுல தண்ணி ஓடுறதே இல்லை, மண்ணெல்லாம் அள்ளிட்டாங்க, பாறை தான் இருக்குது, அதாவது கல் தான் இருக்குது. அதனால் தண்ணி மாறி வருது. என்னமோ ஏதாவது அணைக்கணை கட்டி மாற்றினா தான் உண்டு, இல்லைன்னா வாய்ப்பு இல்லை.
இப்போ தண்ணி இந்த மாறி இருக்கிற சூழலில் நல்ல தண்ணீருங்கிறது கொஞ்சம் உப்பு இந்த மாதிரி சுவையில் மாறி இருக்கிற நிலமையில நீங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்திருக்கீங்க. இப்போ அந்த உப்பு தண்ணிக்கும் நீங்கள் முன்னெடுத்திருக்கிற இயற்கை விவசாயத்துக்கும் எப்படி நல்லா ஒத்து போகுதா?
மரம் அதாவது மழை பெய்யத்தில் தேங்காய் பெருசாக இருக்குது. தண்ணி உப்பு தண்ணி குளத்தண்ணிலாம் முடிஞ்ச உடனே உப்பு தண்ணி ஆகினோடனே தேங்காய் சின்னதாகிடுது. வேறு அது எல்லாமே மண்டையை சுருங்கிடுது. இயற்கை தண்ணினா தான் விவசாயம் நல்லா இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு முதுமொழி ஒன்று இருக்குது, விவசாயி வந்து கணக்கு பார்த்தா ஆளாக்கு கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அதை வந்து ஒரு ஆத்மார்த்தமாக, அதாவது ஐயா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி விவசாயம் என்பது ஒரு வியாபாரம் அல்ல, அது நம்முடைய வாழ்க்கை முறை. அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணிட்டு வராங்க. அவங்க கையிலிருந்து போடுற அந்த பணத்துக்கும் அவங்க கொடுக்குற அந்த உழைப்புக்கும் கிடைக்கிற தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈடே இருக்காது. அந்த மாதிரி தான் இருக்கு.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பாம்பேயில் நான் 10 லட்ச ரூபா சம்பாதிச்சேன். இங்கே வேணால் ஒரு நல்ல வருமானம் வந்தால் ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ஆட்கள் சம்பளம் போக 200 ஏக்கர் இருக்குது, 200 ஏக்கர் இருக்குது, 2 குளம் இருக்குது, 10 கிணறு இருக்குது, எல்லாமே யூஸில் இருக்குது. அப்படி இருந்தாலும் இன்னும் 10 வருஷம் ஆகும்னு நான் ஒரு இதில் இருக்கேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, சம்பாத்தியம் பண்ணிடலாம், 10 பேருக்கு வேலையும் கொடுக்கலாம், 10-20 பேருக்கு வேலையும் கொடுக்கலாம், வேலை வாய்ப்பும் கொடுக்கலாம். நம்மளை பார்த்து 10 பேர் விவசாயம் பண்ணுவாங்க. அந்த தைரியத்தில் தான் பண்ணுறேன்.
அதாவது ஐயா வந்து என்னென்னா, இப்போ தண்ணி வந்து உப்பு தண்ணியாக மாறி இருக்கு. அதாவது பக்கத்தில் உள்ள பெரும்பாலான பேர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எல்லாருமே கடைகளில் விற்கப்படக்கூடிய செயற்கை உரங்கள், ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு பலருக்கும் என்னவாயிருச்சுன்னா, குறுகிய காலம் வந்து நம்ம விவசாயம் பார்க்கணும், ஒரு நிறைய லாபத்தை எடுக்கணும், நிறைய மகசூல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மண் எப்படி போனான்னு அந்த மாதிரிப்பட்ட எந்த ஒரு சிந்தனைகளுமே இல்லாமல் பண்ணுறாங்க. இப்போ அப்படி பண்ணும்போது ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு வந்து கூடுதலாக அந்த பணம் கிடைக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு விவசாயத்தில் இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் கண்கூட பார்த்துட்டு இருப்பீங்க.
கிடைக்குது கிடைக்குது.
அப்படி பார்த்துட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் நம்ம இப்படி இயற்கை விவசாயம் பண்ணுறோம், நமக்கு போடுற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம்ங்கிறது நமக்கு இல்லை அப்படின்னு என்னைக்காவது தோணி இருக்கிறா? நம்ம அந்த உரத்துக்கு மாறி இருக்கோம்னு ஏதாவது தோன்ற மாதிரி எண்ணங்கள் வந்திருக்கிறதா?
இல்லை இல்லை, நாட்டு மரம் வச்சா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணு. இந்த செயற்கை மரம் வச்சா அதுக்கு கடை உரம் போட்டு தான் ஆகணும். அப்போ தான் அது ஈடு கட்டும். நான் நாட்டு மரம் தான் வச்சுருக்கேன். ஒரு 2000 மரம் தான் செயற்கை மரம் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் மண்டெல்லாம் சின்னதாக தான் இருக்குது, அது காயும் சின்னதாக தான் இருக்குது. செயற்கை உரம் வச்சா, கடை உரம் வச்சா அது நல்ல பெருசாக இருக்குது. நல்ல ஒரு செம்பு தண்ணி 1/4 லிட்டரு அரை லிட்டரு தண்ணி இருக்குது. அரை கிலோ சைஸில் தேங்காய் வந்துருக்கு. இது அப்படி இல்லை. நாட்டு மரம் 10 வருஷம் ஆகுது காய்க்க, ஆனால் நல்லா இருக்கு, வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கருப்பு கவுனி நெல் தான் போடுறோம், மாப்பிள்ளை சம்பா நெல் தான் போடுறோம், வேறு 50 16 போடுறது இல்லை. ஒரு 10 ஏக்கர் நெல் போடுறோம். வேலை இருக்குது ஆட்களுக்கு. ஆனால் என்ன, நம்மளை பார்த்து 10 பேர் திருந்துவாங்களா, வேலை செய்வாங்களான்னு ஒரு நம்பிக்கையில் வேலை செய்கிறேன். ஆனால் என்ன, எங்கள் ஊரில் இப்போ பரவாயில்ல, எல்லாருமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்காங்க, வேலை செய்கிறாங்க, விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த முள் செடியெல்லாம் அகற்றப்படுது. முள் செடி குறைஞ்சாலே கொஞ்சம் நல்லது தானே, அதனால் முள் செடியெல்லாம் பிடுங்கி எடுக்கிறாங்க.
இப்போ வந்து நீங்கள் நெல் வகையில் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரிலாம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ அதில் வந்து மகசூல் வந்து நீங்கள் நினச்ச அளவு கிடைக்குதா? அது வந்து நம்ம மண்ணுக்கு வந்து நல்லா விளையுதா?
இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் அதை வாங்க மாட்டேங்காங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்து தான் லோட் பண்ணி கொண்டு போகிறாங்க. 70 ரூபா போட்டு கொண்டு போகிறாங்க ஒரு கிலோ கருப்பு கவுனி. மாப்பிள்ளை சம்பா நான் கொஞ்சம் தான் போட்டேன், விதை நெல் வச்சுருக்கேன், யாரும் கேட்டால் கொடுக்குறதுக்கும் வச்சுருக்கேன், கருப்பு கவுனியும் வச்சுருக்கேன்.
ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற அந்த கருப்பு கவுனி அரிசியாக இருக்கட்டும், மாப்பிள்ளை சம்பாவாக இருக்கட்டும், சமீப நாட்களில் இணையதளத்தில் இந்த சூப்பர் மார்க்கெட்லேயும் ஆன்லைன் மார்க்கெட்லேயும் இன்றைக்கி அதுதான் அதிக விலைக்கு போகுது.
போகுது போகுது.
கிட்டத்தட்ட பார்க்கும்போது 200 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்குமே போகுது,
அது அவ்வளோவா எனக்கு தெரியல. ஆனால் ஏன்டா 70 ரூபா கொடுத்தா நெல் வாங்கிட்டு போனாங்க,
வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த நெல் வகைகளுக்கு அந்த இயற்கை, ஏன்னா அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி.
நல்லதுங்கிறாங்க. ஆனால் என்ன, தண்ணி 6 மாதத்த பயிர், மாப்பிள்ளை சம்பா 7 மாதம் ஆயிரும், 6 மாதம் தாண்டிடுது. கருப்பு கவுனி 6 மாதத்துல கட்டாயிருது. அதனால் ஆனால் அதுக்கு அவ்வளோ நோய் வருவில்லை. அது ஒரு நேரம் மருந்து அடித்தா போதும், அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு. நாங்கள் மாப்பிள்ளை சம்பா தான் சாப்பிட்றோம், நல்லாயிருக்கு.
அதாவது ஐயா வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஊரில் முன்னால் இருந்த தண்ணி அந்த சுவைக்கும் இப்போ உள்ளது எல்லாத்துக்குமே மாறிட்டு.
எல்லாம் மாறிப்போச்சு.
ஏன்னா வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தஞ்சாவூர் பகுதி பக்கம்லாம் பார்க்கும்போது அந்த டெல்டா மாவட்டங்களில் தண்ணீர் வந்து நல்லா இருக்குது. நீர் மேலாண்மை அந்த பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த பக்கம் விளையிற பெரும்பாலும் அந்த பக்கத்தில் எல்லா வகையான நெல்லுமே பயிரிடுறாங்க, நல்லா அங்கே மகசூல் கிடைக்குது. நம்ம இடத்துக்கு இந்த நெல்லை வந்து நீங்கள் எப்படி எந்த யோசனையில் முதல்ல கொண்டு வந்தீங்க?
எனக்கு என்ன, சேசிலன்னு ஒரு பையன் என் தம்பி நான் தமிழர் கட்சியிலேருந்து அனுப்புனாங்க. அவங்களுக்கு 50 கிலோவுக்கு 6000 வாங்கினாங்க. ஆனால் நம்ம கட்சி மூலமாக தான் வந்து அங்கே இங்கே விதை நெல் கிடைக்கல, எனக்கு ராதாபுரம் மாவட்டத்தில் கிடைக்கல. அங்கேருந்து அனுப்பிவிட்டாங்க, திருச்சியிலேருந்து அனுப்பிவிட்டாங்க. அதனால் அதை வச்சு நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ யார் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. யாரும் விதை நெல் கேட்டால் நான் கொடுத்தேன். ஆனால் என்ன, 6 மாதத்தை பயிர், அவங்களுக்கு அந்த தண்ணி வசதி இருந்தால் வாங்கிட்டு போகலாம்.
அதாவது என்ன வந்து நம்ம ஊர் பகுதிகளில் பெரும்பாலும் மற்ற வகையான அரிசி நெல் தான் வந்து பயிரிடுவாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்து முதல்ல எப்படி வந்துச்சு? நீங்களா விருப்பப்பட்டு கேட்டீங்களா?
எனக்கு இந்த நதி நீர் இணைப்புன்னு வாஜ்பாய் ஒரு திட்டம் போட்டார். அதுல இருந்து நான் இடம் எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் நம்ம ஊருக்கு இன்னும் நதி நீர் வரல, அது உண்மை. இன்னும் இணைக்கலை, சரியாக கொடுக்கல. ஆனால் என்ன, நான் இடம் எடுக்க ஆரம்பித்து 20 வருஷம் ஆயிடுச்சு. 200 ஏக்கர் எடுத்தாச்சு. ஆனால் தண்ணி வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஆனால் என்ன, விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. கவர்மெண்ட் சப்போர்ட்டு கம்மியாக இருக்குது. 40 அடியில் நிலத்தடி நீர் வந்துடணும்.
ம்.
இந்த கல்கோரி கில்கோரி இருக்கிறதுனால அது 70 அடி ஆயிட்டு 300 அடி போட்டால் தான் இப்போ போர்லேயே தண்ணி சொத்துல வருது. அப்போ கம்மி தானே. 300 அடிங்கிறது ஒரு 6 அடி போர், 12 அடி போர் அப்படிங்கிறோம். இப்போ 30க்கு 30 கிணறு வெட்டினோம்னா தண்ணி கூட கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் கசிவு 70 அடி கீழே போச்சுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப கவர்மெண்ட் தான் அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும்.
ஐயா வந்து இப்போ உங்கள் தோட்டத்தில் என்னென்ன மாதிரியான பயிர்கள்லாம் போட்டிருக்கீங்க? எத்தனை வருடமாக ஒவ்வொரு பயிரையும் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
10 வருஷம் ஆயிட்டு 2000 தென்னை மரம் வச்சு, அதுக்கு பிறகு நம்ம 8000 வச்சுருக்கிறோம். மொத்தம் 10,000. வேற இப்போ ரெண்டாவது 10 ஏக்கரில் நெல் போடுறோம். இப்போ ஒரு 1000 பேரிச்சை வச்சுருக்கிறேன், ஒரு 1000 மாமரம் வச்சுருக்கிறேன். கோவாவிலேருந்து வாங்கிட்டு வந்து மா செடி. வேற இப்போ ஒரு 500 புளிய மரம் வைக்க போகிறோம். இப்படி புதுசு புதுசாக வைக்கணும். வேற பட்டுப்பூச்சி வளர்ப்புக்கு ஒரு 7 ஏக்கர் ஒதுக்கியிருக்கேன். அது கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறேன்னு இருக்காங்க, வர்றாங்க, வேலை நடக்கும். நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பைப் லைன் எல்லாம் அது போடணும். என்ன ஒரு இந்த ஒரு 3 மாதம் ஆகும் அவங்க தாரதுக்கு. நிலமெல்லாம் ரெடி ஆகி இவ்வளோ வச்சிருக்கிறேன். இதுக்கு பிறகு வேறு மரம் பிறகு தான் வைக்கணும். இதற்கு தண்ணி சப்ளை இருந்துன்னா வேறு கண்டினியூ.
அதாவது ஐயா வந்து முதல்ல இருந்து என்னென்னா பாம்பேல தான் உங்கள் தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் உங்களை வந்து சொந்த ஊருக்கு வர வச்சு இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு திடீர்னு தானே ஒரு ஆர்வம் வந்திருக்கும் இல்லையா?
அது நான் தமிழர் கட்சி நம்மாழ்வார் அவங்க பேச்சையை கேட்டு தான் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது.
அம்மா
தம்பி சீமான் மெயின் நம்மாழ்வார். நம்மாழ்வார் ஒரு நல்ல ஒரு அறிவுரை சொல்லுவார். அது நம்மளுக்கு ரொம்ப ஏற்றதாக இருந்தது. நம்ம இப்படி செய்தால் என்னென்னு ஒரு ஆர்வம் இருந்து அதனால் இடம் எடுத்தோம், அதை செயல்படுத்துகிறோம். ஆனால் தண்ணி வாய்ப்பு கம்மியாக இருக்குது.
அதாவது உங்களுக்கு வந்து அங்கே பார்த்துட்டு இருந்த தொழிலில் கிடைச்சிருக்க லாபமும் இன்னைக்கு இங்கே விவசாயம் பார்த்துட்டு இருக்கும்போது கிடைக்கிற லாபமும் குறையாதான் இருக்கும் கட்டாயம். ஆனால் இந்த மாதிரியான சூழல்களில் வந்து உங்கள் குடும்பத்திலையும் இல்லை உங்கள் நட்பு வட்டாரங்கள்லையுமே பல பேர் சொல்ல தான் செய்வாங்க, என்னப்பா இங்கே கிடந்து கஷ்டப்படுற, இதுக்கு திருப்பி அங்கே தொழில் பார்த்தா நல்ல வருமானம் கிடைக்குமே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்களோட பதில் என்ன?
அது
நீங்கள் அதை எப்படி கடந்து வாரீங்க?
இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க. நான் என் பையன் ரெடி ஆகிட்டான், நான் 50-60 வயசில் ஏற்கனவே நான் ஊருக்கு போகிறேன்னு வந்துட்டேன். அவனுக்கு நம்ம ஸ்டீல் ஃபேக்ட்ரி தான் இருக்குது. ஒரு 600 ஆள் வேலை பார்க்குது. அது அங்கேயே பார்க்குறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க, பாம்பேயில் தான் இருக்காங்க. அங்கேயும் ஃபேக்ட்ரி இருக்குது. நம்ம முதல்ல கான்ட்ராக்ட் தான் எடுத்தோம். கான்ட்ராக்ட் எடுத்து அப்படியே டெவலப் ஆகிருக்கோம். உழைப்பில் கடவுள் சப்போர்ட்னால எல்லாம் வந்தது. மனிதன் சப்போர்ட்டும் ரொம்ப இருந்தது. வேலைக்காரங்க நல்ல நல்ல வேலைக்காரன் இருந்தான். அதனால நம்மளுக்கு வளர்ச்சி கிடச்சி.
ஏன்னா வந்து முன்னால் வந்து விவசாயி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி விளைய வச்ச பொருளுக்கு அந்த இடையில வியாபாரம் பண்ணுறவங்க உள்ள வரும்போது அவங்களுக்கு உரிய விலை கிடைக்கிறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு தக்காளி ஒரு விளைய வைக்கிற இடத்துல ஒரு 3 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா வியாபாரிகள் அது போகும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15 ரூபான்னு போகுது. அது வந்து ஆட்களுக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு கிடைக்கும் போது 25 30ன்னு வந்துடுது. இப்போ இதுக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், விவசாயிகளே வியாபாரிகளாக மாறணும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள், நிறைய இன்னைக்கு விவசாயம் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பார்க்குறீங்க, நீங்களே வியாபாரியாக மாறிடுறீங்களா இல்லை வந்து?
இல்லை, நாங்களே வியாபாரியாக மாறுறதுக்கு தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். விவசாயிகள் நம்ம அதாவது வியாபாரம் பண்ணுறவங்க நம்மகிட்ட ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க, ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க. அதனால நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. நம்ம என்ன என் பையன் சொல்கிறான், சிட்டியில் கடை போடுவோம், இங்கே சரக்கு தயார் பண்ணி நம்ம சிட்டியில் கொண்டு சேல் பண்ணுவோம். அதுக்கு தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வியாபாரி கொடுக்குற மாதிரி திட்டத்தில் நாங்கள் இல்லை
அதாவது ஐயா உங்களுடைய அடுத்த ஒரு இலக்குன்னு ஒன்று ஏதாவது இருக்கா ஐயா? ஏன்னா அந்த விவசாயத்தில் வந்து, ஏன்னா உங்கள் ஆரம்ப கால வாழ்க்கையில் உங்கள் தொழிலுங்கிறது வேற மாதிரி தான் இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
ஆனால் அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளாலும் ஐயா நம்மாழ்வார் அவர்களின் உரைகளாலும் ஈர்க்கப்பட்டு இந்த விவசாயத்துறைக்குள்ள வந்திருக்கீங்க.
இதுக்கு வந்திருக்கோம்.
அதுவும் இயற்கை வேளாண்மைக்குள்ள வந்திருக்கீங்க. உங்களோட லட்சியமாக நீங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்க?
லட்சியமாக என்ன, எனக்கு குறைஞ்சது ஒரு 100 ஆளுக்கு வேலை கொடுக்கணும். விவசாயம் மட்டும் பண்ணக்கூடாது, விவசாயத்தை பண்ணி நம்மளே சேல் பண்ணணும், நம்மளே அதை சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்கணும். ஒரு 100 ஆளுக்காக வேலை கொடுக்கணும். என்னுடைய எண்ணம் அதுதான். நான் ஒத்தையில இருந்தால் வேலைக்கு ஆகாது, என் கூட 100 ஆள் வேலை செய்தால் நல்லா இருக்கும். ஒரு ஆஃபீஸ் இன்னும் இருக்கணும், எல்லாமே அதாவது பஞ்சாப் மாடல்லே போகணும். பஞ்சாப்காரங்க நல்ல நேக்காக வேலை செய்கிறாங்க, எல்லா வேலையும் விவசாயமும் பண்ணுறாங்க, ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்குறாங்க. அப்படி தான் நம்ம செய்யணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது.
இன்னைக்கு இந்த இயற்கை வேளாண்மை விவசாயத்துக்கு ஈர்க்கப்பட்டு உள்ள வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஏன்னா வந்து ஒவ்வொரு பயிருக்குமே ஒரு விதமான நோய்கள், ஒரு சில பூச்சிகளின் தாக்குதல் எல்லாமே வரும். அதை வந்து ஆரம்ப காலத்தில் எப்படி சமாளிச்சிங்க?
சமாளிக்கிறது என்ன, மரம் ரொம்ப பட்டு போச்சு, விழுந்துருச்சு. ஆனால் என்ன, இப்போ அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் 2 தம்பியை வச்சுருக்கிறேன். அவங்க ஒவ்வொரு ஐடியாவில் கொஞ்சம் கொஞ்சம் அதை குறைச்சிக்கிட்டு வராங்க. ஏதோ எருக்கலையை போட்டு ஏதோ பண்ணுறாங்க, வேறு மஞ்சள் தூளை போட்டு ஏதோ இல்லாமல் பண்ணுறாங்க, அது போடுறாங்க, உப்பு யூஸ் பண்ணுறாங்க, டிம்ட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் போட்டு தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அனுபவம் கிடைச்சிக்கிட்டே போகுது. அப்போ நம்மகிட்டையும் அந்த டேரிங் இருக்குது, ஏதாவது பண்ணிடலாம், அடுத்ததை வச்சு வளர்த்துக்கிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் ஏதாவது கடவுள் நல்லா வழிகாட்டுவார் தெரியுது. ஆனால் என்ன, ஆட்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுது. அந்த வேலைக்காரங்க அமையிறத பொறுத்து விவசாயம் நடக்குது. நஞ்சை, கடலை, முளை செடி, மிளகாய் செடி, தக்காளி, இதுக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். மரம் வச்சு வளர்க்குறது தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட். சின்ன சின்ன தொழில் பண்ண அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கு ரொம்ப வேலை வாய்ப்பு, ரொம்ப லேடிஸ் தேவைப்படுது. 100 நாள் வேலை கொடுக்கறதுனால லேடிஸ் யாரும் வர்றதில்லை. அதனால நம்ம ஆம்பளைகளையே பார்த்து வேலை செய்யணும். 100 நாள் வேலை வந்ததுனால லேடிஸ் வந்து வேலைக்கு வர்றது கட்டாயிட்டு. ஆமாம், அவங்களுக்கு அங்கே சுகமாக இருக்குது. அதனால் அது அந்த வேலைக்கு போகிறாங்க. நம்ம வேலை கூப்பிட்டாலும் வரமாட்டேங்காங்க. 350 ரூபா கொடுத்தாலும் வரமாட்டேங்காங்க. வேறு ஜூஸ் கேட்காங்க, காப்பி கேட்காங்க, கொண்டு விடணும், கூட்டிகிட்டு வரணும். அப்படிங்கிறதுல ஒரு ஆளுக்கு 500 ரூபாயாவது கட்டுப்படி ஆகும்.
ஐயா நம்மாழ்வார் அவர்களின் வார்த்தையில ஈர்க்கப்பட்டு அவருடைய ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இன்னும் 10 வருஷம் கழித்து எல்லாருமே இதுக்கு வந்து தான் ஆகணும். 10 வருஷமோ 20 வருஷமோ எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் வந்து தான் ஆகணும். அப்படி இருந்தால் தான் நாடு முன்னேறும், ஊர் முன்னேறும், எல்லாரும் கலையாக இருப்பாங்க, நோய் நொடி குறையும்.
இப்போ இன்னைக்கு இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? நிறைய பேர் படிச்சிருக்காங்க, படிச்சுட்டு வேற வேலைகளும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு விவசாயத்தை குறித்து உங்களுடைய அறிவுரை என்ன?
இப்போ உள்ள தம்பிகள் ரொம்ப உஷார், நல்லாயே இருக்காங்க. அவங்கள குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு சில பேர் தான் ஏதாவது கஷ்ட சூழ்நிலையில் இந்த சாராயத்துக்கு அடிமையாயிடுறாங்க. வேறு பையனும் உஷார் தான். என்ன உள்ள பிள்ளைகள் ஏதாவது ஒன்று பண்ணி பிழைச்சிக்கிடும். வேலை வாய்ப்பு எல்லாமே வேலை இருக்குது, விவசாயத்துலேயும் இருக்குது, எல்லா வேலையும் இருக்குது. செய்யக்கூடியவன்ட்ட திறமை இருக்கவன் செய்து முன்ன போய்கிட்டே இருப்பான், திறமை கிட்டவன் பின்னால் இருப்பான்.
இப்போ வந்து நம்ம ஊர் பக்கத்தில் பருவமழை எல்லாம் எந்த அளவில் பெய்யுது?
பருவமழைலாம் மாறி போச்சு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இயற்கையை நம்ம அழிச்சிட்டோம். இயற்கை கொஞ்சம் வேணும். மரம் ஒரு வீட்டுக்கு 4 மரமாக வச்சு வளர்க்கணும். வேப்ப மரம்னாலும் சரி, அரச மரம்னாலும் சரி, புங்கை மரம்னாலும் சரி, தேக்கு மரம்னாலும் சரி, எந்த மரமாக ஒரு வீட்டுக்கு சராசரி ஒரு 5 மரம் 4 மரமாக வளர்க்கணும். அவங்க சொந்த இடம் எங்கே இருக்கோ அது தண்ணி ஊற்றாக வளர்க்கணும். அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே ரிட்டர்ன் கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. நம்ம சொகுசாக வாழணும்னு நினச்சோம்னா அது வாய்ப்பு இல்லை.
முன்னாடி இருந்த அந்த தொழிலுக்கும் இப்போ விவசாயம் பண்ற தொழிலுக்கும் உங்க மனசு எப்படி இருக்கு?
எனக்கு இது ரொம்ப திருப்தியாக இருக்குது.
அதை விட இது திருப்தியா இருக்கா?
என் பிள்ளைகளுக்கும் திருப்தியாக இருக்குது, என் மனைவிக்கும் திருப்தியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இதே மாதிரி இன்னும் 10 பேர் எங்கள் ஊரில் செய்தால் நல்லாயிருக்கும். அப்போ ஊரும் நல்லாயிருக்கும், இயற்கை காற்று நல்லா கிடைக்கும். வேறு தண்ணி எல்லாருமே மாதிரி தண்ணி வேணுங்கிற ஒரு கேள்விக்கு வந்துடுவாங்க. ஒரு அரசியல்வாதி வந்தாலும் இது தேவை அது தேவைன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வந்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் வருவாங்க, வந்து தான் ஆகணும். அவங்க தலையெழுத்து அதுதான்.
இன்னைக்கு உள்ள ஒரு காலகட்டத்தில் பல்வேறு சவால்களை தாண்டி ஒரு முழு மனதோடு இயற்கை விவசாயத்தை சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறவும் விரைவில் நதிநீர் இணைப்பு திட்டம் வந்து உங்கள் விவசாய நிலம் எல்லாமே நல்ல தனியாக வந்துடணும். அதற்காக நாங்கள் இறைவனை வேண்டி இந்த நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு உங்களுக்கு எங்கள் வலையொலியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.